Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் யூ மும்பா தான் மேட்ச் இருக்குல்ல, வியாழக்கிழமை ஒம்பது மணிக்கு. ரைட், அதை பற்றி நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. நாலு நாள் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வரவங்க வராங்க. அண்ட் சாகர் ரூல்ட் அவுட் உங்க எல்லாருக்கும் தெரியும். அண்ட் நியூ பிகினிங்னு வச்சுக்கலாமா? ரைட், ஒம்பது மணி மேட்ச்சு வியாழக்கிழமை. அதை பற்றின ரைடர்ஸ் ஒரு கம்பேரிசன் பார்த்துருவோம். தெரியணும் யார் ஸ்ட்ராங்காக இருக்கா, யார் வீக்காக இருக்கான்னு. சும்மா குருட்டாம்போக்கில் போக முடியாது. ஆமாம், அதுக்கு முன்னாடி சேனல் சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு நல்லது. கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப thanks. ஒருத்தர் போட்டிருந்தார், போன வீடியோ ஒன்று போட்டிருந்த மோட்டிவேஷனாக, வேர் வெண்ட் ராங்னு, இது முற்றுப்புள்ளி இல்லை ஆரம்பம்னு, we can still வின்னுன்னு. அதில் ஒருத்தர் போட்டிருந்தார், காசுக்காக என்ன வேணா பேசுவியான்னு. அவர் நினச்சிட்டு இருக்காரு ஏதோ இல்லை லட்சம் பயங்கரமாக காசு வாங்கி நான் அடையாரில் ஃப்ளாட் வாங்கிட்டேன்னு. அவர் தெரியுதுல எவ்வளோன்னு, ஐயாயிரம் வியூஸ் போனால் ஒரு டாலர் வரும், எண்பது ருபீஸ், எண்பது ரூபா. எவ்வளோ மேன் பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பேஷனுக்காக தான் இது பண்ணிகிட்டு இருக்கேன் டூரிங் my office hours. புரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும் இது எவ்வளோ டிஃபிகல்ட்னு. சும்மா குருட்டாம் போக்கில் ஈஸியில் அவர் நினச்சிட்டு இருக்காரு பயங்கரமாக காசு வந்து பாருங்கன்னு. அவரே திறக்கலாம் ஒரு சேனல், நீங்களே திறந்துக்கலாம் பிரதர். திறந்து பயங்கரமாக வாங்கிட்டு ஃப்ளாட் மேலே வாங்கி கட்டிகிட்டே போங்க, அவ்வளோ காசு இருக்குது. எனிவே ஆதங்க அதனால சொல்கிறேன், அப்ரிஷிய உபகாரம் பண்ணாலும் உபத்திரம் பண்ணக்கூடாது இந்த மாதிரி மொக்கா கமெண்ட் போட்டுக்கிட்டு. எனிவே ஒரு பக்கம் இருக்கட்டும், வந்துடுவோம் தமிழ் தலைவாஸுக்கு. தமிழ் தலைவாஸ் மூணு வின்னு, எட்டு மேட்ச் விளையாடி மூணு ஜெயிச்சிருக்கோம், ஒரு டை. வேற ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடிருக்காங்க யூ மும்பா. ஒம்பது மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், இருபத்தொம்பது பாயிண்ட்டு அவங்களது, நம்மளது இருபத்தோரு பாயிண்ட்டு தான். நிறையா மேட்ச் ஜெயிச்சதை விட்டோம். அண்ட் தமிழ் தலைவாஸ் கம்மிங் ஃப்ரம் மூணு லாஸ் இன் ரோ, லைனாக தோத்துட்டு வர வந்திருக்கோம். அண்ட் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஸ்டேஜில் இருக்கும். நெக்ஸ்ட் ஆறு ஏழு மேட்ச் will decide யார் யார் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத. இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, யூ மும்பா வந்து மூணு வின்னு அஞ்சு மேட்ச்சில், ரீசெண்டாக கடைசி அஞ்சு மேட்ச்சில் மூணு வின்னு. அதில் யூபி யோதாட்ட ஜெயித்தாங்க, பாட்னாட்ட ஜெயித்தாங்க, டெல்லிகிட்ட ஜெயித்தாங்க. இந்த பாட்னா டெல்லிக்கிட்ட நம்ம தோத்தோம். ஆமாம், அவங்க புனேரி பல்தன்ட்ட தோத்துட்டாங்க, அந்த புனேரி பல்தன்ட்ட நம்ம ஜெயிச்சிட்டோம். So mixed reaction on a given day. இல்லை என்ன தெரியுது, anybody can beat any one. Play sensible kabaddi forty minutes, make less mistake, win the match. அதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெக்கார்டு கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்துருவோம், அது ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் பதினோரு மேட்ச் விளையாடிருக்காங்க. மும்பா தான் ஜாஸ்தி, ஏழு வின்னு, தலைவாஸ் மூணு. Mumbai highest forty six, lowest twenty. Tamil Thalaivas highest fifty, lowest twenty two. இது ரெண்டுமே பிகேஎல் டென்னில் நடந்தது. பிகேஎல் டென்னில் ஆளுக்கு ஒன்று ஜெயித்தோம், பிகேஎல் நைன்லேயும் ஆளுக்கு ஒன்று ஜெயித்தோம். இதான் இது வரைக்கும் நடந்த குட்டி ரெக்கார்ட்ஸு. நம்ம தமிழ் தலைவாஸ் இப்போதைக்கு ஒரே ஆறுதல் என்னன்னா, ரெண்டு பெரிய டீமாக அடிச்சிருக்கோம். பொன்னேரி பல்தன்ட்டையும் ஜெயித்தோம், ஜெய்ப்பூர்கிட்ட டை பண்ணிட்டோம், தெலுங்கு டைட்டன்ஸையும் ஜெயிச்சிட்டோம், பவன் டீமை. அது பாயிண்ட் டு பி நோட்டட். இவங்க யூ மும்பா வந்து coming from a loss, winning பொசிஷன்லேருந்து தோத்தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக. ஸோ கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் ஜோல்ட்டாக இருக்கும். எனிவே ரைட், அண்ட் ரைடர் கம்பேரிசனுக்கு போயிடுவோமா? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் மும்பை. மும்பைக்கு வந்து நியூ ராக் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், சென்சேஷன் Ajit Chauhan ஃபண்டாஸ்டிக்காக விளாட்றாங்க லெஃப்ட் ரைடர். தேவாங்கன்னு ஒருத்தர் எப்படி பாட்னா பைரேட்ஸ் விளாட்றோ அந்த மாதிரி இந்த பையன் விளாட்றாப்புல அஜித் சௌஹான். பார்த்துட்டே இருக்கலாம். அந்த பெஸ்ட் மேட்ச் நேற்று நடந்தது you Mumba versus Haryana. ஏன்னா ஸ்கில் பா லெவல் அந்த பையனுக்கு. Eighty three points and nine match, ஒம்பது மேட்ச்சில் எயிட்டி த்ரீ பாயிண்ட் சரன்னு மேலே வந்துட்டார். அவங்கள ரெண்டாவது ரைடர் பார்த்து அது இது இல்லாமல் நாலு சூப்பர் டென் எடுத்திருக்காரு அவர். ஆமாம், அவங்க ரெண்டாவது ரைடர் வந்து ரோஹித் ராகவ், அவர் ஆல்ரவுண்டர் ஆக்சுவலாக. அவர் ஒரு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்து ஜோபில் வச்சிருக்காரு ஒரு சூப்பர் டென்னோட. மூணாவது பார்த்தீங்கன்னா ஆம ஆமிர் ஜஃபர் தானிஷ், Iranian player, allrounder, thirty points. அவர் ஸ்டாண்டர்டு கொஞ்சம் கம்மி தான், இன் எனிவே தேர்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, too early to say. Manjeet Dahiya fourth raider, அவங்க இருபத்தொம்பது பாயிண்ட் எடுத்திருக்காரு. இந்த நாலு பா ரைடரும் சேர்ந்து நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க ஒம்பது மேட்ச்சில். நம்ம சைடு வருவோம். அஃப்கோர்ஸ் நரேந்தர் கண்டோலா அறுபத்தி மூணு பாயிண்ட் எட்டு மேட்ச்சில் மூணு சூப்பர் டென். சச்சின் தன்வர் அறுபது பாயிண்ட் எட்டு மேட்ச்சில் ரெண்டே ரெண்டு சூப்பர் டென். தேர்ட் ரைடர் தான் ரொம்ப கம்மியாயிடுச்சு, விஷால் சால். பிட்ஸ் அண்ட் பீசஸாக அமிச்சிட்டு இருந்தால் அஞ்சு பாயிண்ட் நாலு மேட்ச்சில். சந்திரன் ரஞ்சித் அஞ்சு பாயிண்ட் அஞ்சு மேட்ச் அஞ்சு மேட்ச்சில். எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க ப்ராக்டிஸ் பண்ண அளவுக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, எஸ்பெஷலி சந்திரன் ரஞ்சித். விஷால் சாலான்னு கொஞ்சம் கொஞ்சம் தான் சான்ஸ் கிடைக்குது. ஸோ மொத்தமே நூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட் தான் எடுத்திருக்கோம் இந்த நாலு ரைடர் சேர்ந்து. அவங்க நாலு ரைடர் நூற்றி எழுபத்தி நாலு, நாற்பத்தோரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் அஞ்சு வின்னு, நம்ம மூணு win. That is where you know batsman score பண்ணால் தான் பவுலர்ஸ் நிறுத்த முடியும். ஸோ அவங்க இது இப்போதைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சரி தெரியுது. பட் ஆனால் கிவன் டே ஈவன் சச்சின் தன்வரே பதினேழு பாயிண்ட் எடுத்தார் ரீசெண்டாக. நரேந்திராலே எடுக்க முடியும். தேவாங்கன்ற இருபத்தஞ்சு எடுக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி மெயின் நரேந்திரன் சச்சினை சுற்றி தான் ரைடிங் இருக்குது. அவங்களுக்கு மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ அது பார்க்கணும் என்ன பண்ண போகிறாங்க ஏதுன்ட்டுன்னு. It will be an interesting game. இதோட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. டிஃபெண்டர், ஸ்டார்டிங் செவன், நடுவில் வேறு ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா அதை பற்றி பேசுறதுக்கும் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பா இந்த மேட்சை? உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். Opinion differs but it matters. Sagar இல்லைன்னு டோட்டலி ரூல்ட் அவுட். இனிமேல் அந்த இதில் இருக்க வேணாம். இப்போ வருவார், அப்போ வருவார், அன்றைக்கி சொன்னீங்களே, இன்றைக்கி சொன்னீங்களே, ட்விட்டர் போய் பாரு, இன்ஸ்டா பாருன்னு அப்பயே சொன்னேன், இதெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. Good. One more injury jinx, Aslam Inamdar injury ஆகிட்டார். இன்றைக்கி விளையாடுற மேட்ச்சில் ப பர்தீப் நர்வாலும் இல்லை நேற்று விளாண்ட மேட்ச்சில், அது ஏன்னு தெரியல. அகன் ஜெய்ப்பூர் பாப்பா, அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு இதான் இவங்களை பற்றி. நீங்கள் நினைக்கிறீங்க கருத்து எதுவாக சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.